அன்பு நேயர்களே, இந்த காணொலியில ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை ஓராண்டு காலத்துக்கான பலன்கள் ரிஷப ராசிக்கு. இந்த ரிஷப ராசிக்கு குரு பகவான் அஷ்டமாதிபதி, பதினொன்று லாபாதிபதி, அதாவது எட்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி ஆவார். இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசி நேயர்களுக்கு பல லாபங்களையும் வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில நல்ல நிகழ்வுகளை நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். புனித யாத்திரைகள் மற்றும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு ஒரு சில ரிஷபராசி நேயர்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்திலே உங்கள் நிதி முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பங்கு சந்தை முதலீடுகள், ஒப்பந்த பரிவர்த்தனைகள் ஒரு சில ரிஷபராசி நேயர்களுக்கு வெற்றிகளை குவிக்கும். உங்கள் ஜனன காலத்தில் உள்ள கிரக நிலையை வைத்தும் ஒருவரின் தசை புத்திகளை வைத்தும் குரு பெயர்ச்சி பலன்கள் ஒருவருக்கொருவர் ரிஷபராசியிலே மாறுபடலாம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஜென்ம குரு ரிஷபராசிக்கு இப்ப ஜென்ம குரு ஜென்ம குரு ராமர் வனவாசம் என்று சொல் சொல்கிறது ஜோதிட பாடல். அந்த ரிஷபராசியில் குரு சற்று பாதகமான நேரம் இது. ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சற்று சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஏனெனில் விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வந்துள்ளார். இதன் காரணமாக ரிஷபராசிக்கு சற்று சோதனையான காலமாக அமைய இருக்கிறது. ஜென்மத்தில் குரு இருப்பதால் உடல் ரீதியாக மன ரீதியாக கவலைகள், கஷ்டங்கள் ரிஷபராசி நேயர்களை சிலர் சந்திக்க நேரிடும். உடல் ஆரோக்கியம் பாதிப்பு, சக ஊழியர்களுடன் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுதல், வேலையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுதல், வேலை செய்யும் இடத்தில் போராட்டமான சூழ்நிலை, தொழில் ஓரளவுக்கு சுணக்கமாக இருக்கும். இந்த குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வருட காலத்திற்கு ரிஷபராசி நேயர்கள் சந்திக்க நேரிடலாம். குரு பார்வை ரிஷபராசியிலிருந்து இருக்கிற குரு ஐந்து ஏழு ஒன்பதை பார்வையிடுவார். ரிஷபராசிக்கு குரு வந்து தற்சமயம் ஜென்ம ஜென்மத்தில் இருக்கார், ரிஷப ராசியிலே இருக்கார். அவர் வந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடக்க இருக்கிறது. இந்த பெயர்ச்சி காலத்திலே குரு ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு, ஏழாவது வீடு, அதாவது ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழாவது வீடு களத்திரஸ்தானம் மற்றும் ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம் ஆகிய இடங்களை பார்வையிடுவார். குரு பகவானின் ஐந்தாம் பார்வையால் உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருப்பின் இந்த ஒரு வருட காலத்தில் அவை தீரும். உங்கள் குழந்தைகள் தொழில், வேலை, படிப்பு, திருமண வாழ்க்கை உள்ளிட்ட விஷயங்கள் மேன்மையான பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசிக்கு ஏழாம் இடமான குரு பார்ப்பதால் வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் இதுவரை திருமணம் நடக்காமல் இருந்த ரிஷபராசினருக்கு இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ஏனால் ஏழாம் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமணமானவர்களுக்கு விரைவிலே புத்திர பாக்கியம் இந்த ஓராண்டுக்குள் கிடைக்க இருக்கிறது ரிஷபராசினியர்களுக்கு. கூட்டு தொழில், ஏழாம் இடம் பொதுவாக மனைவியை குறிக்கும் அல்லது கணவனை குறிக்கும், கூட்டு தொழிலையும் குறிக்கும், நண்பர்களை குறிக்கும். கூட்டு தொழில் அமோகமாக இருக்கும். நண்பர்களின் உதவி தக்க நேரத்தில் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அமோகமாக இருக்கும். அந்யோன்யமாக கணவன் மனைவி உறவு இருக்கும். குரு பகவான் தனது பார்வையால் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை, தந்தை ஸ்தானத்தை குறி பார்ப்பதால் தந்தை மற்றும் பாக்கியஸ்தானத்தின் மீது அவர் பார்வை விழுகின்ற தந்தை வழி உறவுகளுடன் இருந்த மனக்கசப்பு தீரும். தந்தை வழியில் சொத்து பணவரவு திடீரென்று கிடைக்க ஏற்படும்.
ஒன்பதாம் இடம் என்பதால் சொத்துக்கள், திடீர் பணவரவுகள், புதிய வாய்ப்புகள் ஆகியவை இந்த காலகட்டத்திலே ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடும். குரு அஸ்தங்கம் மே மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடையில் குரு அஸ்தங்க நிலையில் இருப்பார். அதாவது சூரியனுடன் நெருங்கிய பாகையில் இருப்பார். அப்பொழுது நீங்கள் உங்கள் பணியில், தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டும். யாரிடம் தவறாக தவறாக பேச வேண்டாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். குரு வக்ரம், குரு வக்ர கதியின் போது, வக்ரம் என்பது பின்னோக்கி செல்லும் நிலை. அதாவது ஒரு கிரகம் பின்னோக்கி செல்லுகின்றதை நாம் வக்ரம் என்று கொள்வோம். வக்ரம் என்றால் வக்ர எண்ணம் உள்ளவர்கள், வக்ரமான பார்வை உடையவர்கள் என்று நாம் கூறுகின்றோம். இந்த வக்ரம் என்பது ஒரு ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்டஸாக எடுத்துக்கலாம். குருவின் வக்ர கதியின் போது அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு பகவான் பன்னெண்டில் சஞ்சரிப்பதால் விரயஸ்தானத்தில் அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரி உங்கள் நிதி வளர்ச்சி பாதிக்கப்படலாம். மனம் அலைபாயும், மனக்கவலையால் பாதிக்கப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன்மீக விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் தொழில் சற்று சிரமமான நிலையை நோக்கி சென்றாலும் குருவின் வக்ரகதிக்கு பிறகு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள், ரிஷபராசி மாணவர்கள், நீங்க படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது அவசியம். படிக்கும் நேரத்தை அதிகரிக்க வேண்டும். அதிக தீவிரத்தை நீங்கள் படிப்பில் காண்பிக்கும் நிலை ஏற்படும். மாணவர்கள் அவர்கள் விருப்பமான பல்கலைக்கழகங்களிலே பட்டம் பெறுவதற்கான கனவுகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். மேலும் ஒரு சில ரிஷபராசி நேயர்கள் வெளிநாட்டிலே படிக்க விரும்பி அங்கு சென்று படிப்பு வாய்ப்புகளை பெறுவார்கள். தொழில் மற்றும் உத்தியோகம், இந்த பணியில் இருப்பவர்களுக்கு தற்போது உள்ள பணியை தொடர்வது நல்லது. புதிய பணியை மாற முயற்சிக்க கூடாது இந்த காலகட்டத்திலே ஜென்ம குரு. அது போன்று தொழில் செய்பவரும் தக்க தங்களுடைய தொழிலை அப்படியே தொடர்ந்து நடத்தி கொண்டு வர வேண்டும். புதிய தொழில் முயற்சிகளை ஈடுபடக்கூடாது. அந்த முயற்சிகளை இன்னும் ஓராண்டுக்கு பிறகு நீங்கள் விடுபடலாம். தொழிலில் நீங்கள் நினைத்த அளவிற்கு லாபம் வரவிட்டாலும் முதலுக்கு மோசம் வராது. அரசியல் உள்ள ரிஷபராசி நேயர்களுக்கு தங் உங்கள் பேச்சு செயல்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை வாங்கி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சச்சரவுகள் ஏற்படுத்தும் விஷயங்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ளக் கூடாது. கலைத்துறையில் இருக்கின்ற ரிஷபராசினியர்களுக்கு சற்று சங்கடமான நேரம். எதிர்பார்த்த முன்னேற்றம் பெற பெற கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். உங்களுடைய திறமை வெளிப்பட்டு புகழ், பெயர், செல்வாக்கு எல்லாம் உயரும். கலைத்துறையில் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் செயல்களையும் நேர்த்தியுடன் முடிப்பீர்கள். புதிய படைப்புகளை உருவாக்குவதில் முனைப்புடன் ஈடுபடுவீர்கள். கலைத்துறை நண்பர்கள், ரிஷபராசி நண்பர்கள். இப்போது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு கிரக நிலைகள் பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஜென்மத்துல குரு, ஏற்கனவே சொன்னா ஜென்ம குரு ராமர் வனவாசம், மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகையால் வியாழக்கிழமை தோறும் நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானை கொண்டைக்கடலை மாலை சாற்றலாம், நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம், அர்ச்சனை செய்யலாம். அது போன்று பாத்தீங்கன்னா பதினொன்னுல ராகு இருப்பது அற்புதமான பலன். கோச்சாரத்துல பதினொன்னுல ராகு இருக்கிறது ரிஷபராசினருக்கு அற்புதமான பலன். எதிர்பாராத தனவரவும், ஸ்பெகுலேஷன்ல ஷேர் மார்க்கெட்ல திடீர் தனவரவு, சொத்துக்கள் மூலியமாக பண வரவு, சொத்துக்கள் வாங்கி விற்பதில் மூலியமா பண வரவு. ஐந்தில் கேது என்பது ஒரு ஒரு அவ்வளவு விருப்பமான ஒரு நல்ல நிலை கிடையாது. குழந்தைகளை பற்றி கவலை, ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி கவலை எல்லாம் கொடுக்கும். உடல் நலம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால செவ்வாய்க்கிழமை தோறும் நவ கிரகத்தில் உள்ள கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம், அர்ச்சனை செய்யலாம். பத்தில் சனி, பொதுவா வந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். பத்தில் ஒரு பாவினாச்சு இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த பத்தாம் இடம் இப்ப வந்து கும்பராசியில இருப்பதால் சசயோகம், பத்தில் கேந்திரமான பத்தாம் இடத்துல சனி அமர்ந்து ஆட்சி பெற்றிருப்பதால் ரிஷபராசினருக்கு சசயோகம் ஏற்படுகிறது. அப்ப தொழில மேன்மை, வேலையில மேன்மை, ப்ரமோஷன் இருந்தால் அனுகூல இடமாற்றம், தொழில் முன்னேற்றம், புதிய தொழில் வாழ் முயற்சிகள், வாய்ப்புகள் இதெல்லாம் வெற்றி காணக்கூடிய நிலைமை இதெல்லாம் ஏற்படுத்தும். தொழில லாபமும் வளர்ச்சியும் எதிர்பார்க்கலாம். பத்தாம் இடத்திலே சனி இருப்பதால் இந்த உங்களுக்கு வாழ்க்கையில சகல விதமான முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்திலே நடைபெறும். பழைய கடனை அடைத்து வெற்றி பெறுவீர்கள். இதனால் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தவர்கள் கடனை அடைத்து நிம்மதியாக இருக்கின்ற காலம் இது ரிஷபராசி நேயர்களுக்கு. ரிஷபராசிக்கு குரு பகவான் ஜென்ம ராசியிலே சஞ்சரிப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள். சிக்கலில் இருந்த தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைவசம் தேரும். வெளிநாடு சென்று கல்வி கற்க, தொழில் புரிய, வேலை செய்ய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் நிதி வளர்ச்சி பாதிக்கப்படலாம். திடீர் பணவரவுகள், புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே வரக்கூடும். பதினொன்னுல போய் ராகு இருக்கிறதால பண வரவிற்கு எந்த குறையும் இருக்காது. கூட்டு தொழில் அமோகமாக இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி உறவு அமோகமா இருக்கும். அந்யோன்யம் கைகூடும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் விரைவில் திருமணமாகாத ரிஷபராசினியருக்கு திருமணம் நடைபெறும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஜாமீன் கையெழுத்து மற்றவர்களுக்கு போடுவதை இந்த காலகட்டத்திலே தவிர்க்கவும். எவருக்கும் உங்கள் வாக்குகளை கொடுக்க வேண்டாம். உங்கள் பயன் உங்கள் பெயரில் பணம் வாங்கி மற்றவர்களுக்கு தர வேண்டாம். குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். பெண்களுக்கு மாத விலக்கு, கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் விலகும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கேது அஞ்சில் இருப்பதால் குழந்தைகளை பற்றிய கவலை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு போன்ற ஒரு சில ரிஷபராசினருக்கு ஏற்படலாம். செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகங்களில் உள்ள கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே உண்டாகும். குரு ஜென்ம ராசியிலே சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகள் தோறும் உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வழிபட நன்மையான பலன்கள் நடைபெறும். தீய பலன்கள் அகன்று ஓடும். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறவாமல் இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.